வணக்கம் நண்பா, உங்கள் இலக்கு என்ன, நீங்கள் வாழ்க்கையில் என்ன சாதிக்க உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அனைவரிடமும் கூறிக்கொண்டிருக்காதீர்கள். ஏனென்றால் இங்கு எவருக்கும் உங்கள் வெற்றியை பற்றி அக்கறை கிடையாது, உங்களைத் தவிர. எனவே அமைதியாக உங்கள் முயற்சியில் மட்டும் கவனம் செலுத்தி உழைத்தால் இந்த ஊரே அறியும் வண்ணம் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது உருவாக்கவும் வல்லது, மற்றவர்களை காயப்படுத்தவும் வல்லது. எனவே பேச்சில் கவனம் தேவை. மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் மட்டும் பேச வேண்டும். இல்லையேல் மௌனமாக இருப்பதே சிறந்தது. சூழ்நிலை அனைத்தும் சரியாக இருந்தால்தான் நான் முயற்சி செய்வேன் என்று நினைத்தால் அத்தகைய சூழ்நிலை அமையப்போவதே இல்லை. சூழ்நிலை எவ்வாறு இருந்தாலும் முயற்சி செய்து வெற்றி பெறுவேன் என்று முயற்சி செய்யும் மனிதனுக்கே சூழ்நிலை சாதகமாக மாறுகிறது, வெற்றி கிடைக்கிறது. இங்கு உன்னை ஊக்குவிக்கும் மனிதர்களும் உள்ளனர், உங்கள் முயற்சியை கெடுக்கும் மனிதர்களும் உள்ளனர். நீங்கள்தான் உங்களை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை கவனத்தோடு தேர்ந்தெடுக்க வேண்டும். எதிலும் புதிதாய் கற்றுக்கொள்ளும் முன்னால் உன்னை ஒரு மாணவனாக நினைத்து ஆர்வத்துடன் கற்றுக்கொள். உனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்தால் புதிதாய் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் லட்சிய பயணத்தில் நீங்கள் தனித்து விடப்பட்டாலும், உங்களுக்கு பயம் தோன்றினாலும், உங்களுக்கு சோர்வாக இருந்தாலும், அதை செய்தே தீருவேன் என்ற எண்ணம் உங்களிடம் இருந்தால் அது உங்களுக்குள் உற்சாகத்தை ஏற்படுத்தி நீங்கள் நினைத்ததை செய்து முடிக்கும் ஆற்றலை தரும். உங்கள் வாழ்க்கையின் நிரந்தர முடிவுகளை தற்காலிக உணர்வுகளை வைத்து எடுக்காதீர்கள். பெரிய முடிவுகளை தெளிவாகவும் அமைதியாகவும் இருக்கும் சூழ்நிலையில் எடுத்தால்தான் அது சரியான முடிவாக இருக்கும். பதட்டத்தில் எடுக்கும் முடிவு தவறாக கூடும். சிந்தித்து செயலாற்றுங்கள். வாழ்க்கை என்பது நிறைய பக்கங்களை கொண்டது. ஒரு பக்கம் சரியாக இல்லை என்றாலும் கவலை வேண்டாம். புத்தகம் முழுக்க அப்படியே இருந்து விடாது. இன்பமான பல விஷயங்களும் அடுத்தடுத்த பக்கங்களில் நிச்சயம் இருக்கும். நம்பிக்கை இழக்காமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். பூட்டி வைத்திருக்கும் பணத்தினால் எந்த பயனும் இல்லை. அதை எடுத்து செலவு செய்தால்தான் பயன் கிடைக்கும். அதே போல்தான் வெளிப்படுத்தாத திறமைகளும் நமக்கு பயனளிக்காமல் போகும். எனவே உனது திறமையை வெளிப்படுத்த என்றும் தயங்காதீர்கள். உங்கள் கடந்த காலத்தை ஒரு நிமிடம் திரும்பி பாருங்கள். உங்களால் முடியாது என்று ஒரு நாள் நீங்கள் நினைத்ததையெல்லாம் பயந்ததையெல்லாம் செய்திருக்கிறீர்கள். இனி வருவதையும் உங்களால் நிச்சயம் திறமையாக கையாள முடியும், கடக்க முடியும். எனவே துணிவுடன் நிகழ்காலத்தில் தோன்றும் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும் போதே உங்கள் வலிமை அதிகரித்து காணப்படுகிறீர்கள். எனவே எத்தகைய கடினமான சூழ்நிலையிலும் அமைதியாக கையாண்டால் அதை சரி செய்து விடலாம். மற்றவர்களை மதிப்பிடுவதாலும் குறை கூறுவதாலும் உங்களுக்கு எந்த பயனும் கிடையாது.
மாறாக உங்களை பற்றி நீங்களே தெரிந்து கொண்டு உங்களை முன்னேற்றிக் கொள்வதே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் மனதை உங்கள் உணர்வுகளின் கட்டுப்பாட்டில் விடாமல் அதைவிட வலிமையானதாக மாற்றுங்கள். சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் அறிவு எஜமானனாகவும் மனது அதற்கு கட்டுப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். உங்களை பற்றி மற்றவர்களிடம் அதிகம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அது உங்கள் பலவீனத்தை மற்றவர்களுக்கு காட்டிவிடும். உங்களை பற்றி ரகசியமாக வைத்துக் கொள்வதே உங்களை சக்தி வாய்ந்த மனிதனாக மற்றவர்களுக்கு காட்டும். பிரச்சனைகள் உங்களை தடுத்து நிறுத்துவதற்காக அல்ல, உங்களை வடிவமைப்பதற்காக, உங்களை அனுபவசாலியாக மாற்றுவதற்காகத்தான். வாழ்க்கை எனும் புத்தகத்தில் சில பகுதிகள் சோகமாகவும் சில பகுதிகள் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கிறது. அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கை கதையில் சுவாரஸ்யம் இருக்கும். நமக்கு முன் வலிமையை வெளிப்படுத்தும் அனைவரும் வலிமையானவர்கள் அல்ல. தன் மனதில் எழும் போராட்டங்களை கையாளத் தெரிந்த, அதை அடக்கி ஆளத் தெரிந்த மனிதனே உண்மையில் வலிமை வாய்ந்த மனிதன். அவனால் மட்டுமே மற்றவர்களையும் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலிகள்தான் நாளை உங்களை வலிமை நிறைந்த மனிதனாக உருவாக்குகிறது. வாழ்க்கை நம்மை சோதிப்பது நமது இயலாமையை காட்டுவதற்காக அல்ல, நமது வலிமையை வெளிக்காட்டுவதற்கு, வெளிக்கொண்டு வந்து நம்மை நமக்கே அறிமுகம் செய்வதற்காகவே. எவருக்காகவும் உங்கள் தன்மானத்தை இழந்து விடாதீர்கள். அப்படி இழந்து பெறப்படும் எந்த உறவும் பயனற்றவை. உண்மையான உறவு தன்மானத்தை காப்பதற்காகவே இருக்க வேண்டும். அதுவே நல்ல உறவுக்கு இலக்கணம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.